இறைவன் கணக்கு வந்து புரியாத புதிர். நான் வந்து சமீப காலமாக அந்த பிரபஞ்சம் புரியாத புதிர்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் எடுத்து பதிவு போட்டே இருப்பேன். அது நிறைய பேர் கேட்டே இருப்பீங்க. இந்த நேர்காணல் மூலயமா நான் சொல்கிறேன். அது வந்து ராஜேஷ் சார் எழுதின புரியாத புதிர் புத்தகம். அந்த புத்தகத்தை நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து பிரபஞ்சத்தோடு நீங்கள் கனெக்ட் ஆகிறது உங்களுக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய விஷயங்கள் எழுதியிருக்காரு. எப்போ எந்த விஷயம் நம்மளுக்கு தெரிய வரணுமோ அதை தான் தெரிஞ்சுப்போம். இந்த முருகராயக நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க, பெங்களூர்லேருந்து வந்திருக்கீங்க, ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் கோடான கோடி நன்றி. கார்த்திகேயா முருகர், நம்ம அவருக்கு பூ போட்டுருவோம். கடைசியாக தமிழ் இவங்க இந்த சகோதரிக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அம்மா வாங்க தமிழ். எனக்குள்ளே இப்படி ஒரு விஷயம் இருக்கிறதே வந்து அவங்க உணர்ந்து சொன்னாங்களா இல்லை முருகர் வந்து நான் சொன்ன ஒரு பெண் சக்தி எப்பயுமே வழி நடத்துன்னு சொல்லி அரசியல் பேட்டி கொடுக்க போன என்ன போய் இந்த மாதிரி முருகரை பற்றி பேசுங்க, சாமியை பற்றி பேசுங்கன்னு சொல்ல வச்சு கடைசியில் என் வாழ்க்கை விதியே அங்கே தான் இருக்குன்னு சொல்லி நான் உணர்ந்து இன்னைக்கு முருகர் அடைக்க நிகழ்ச்சி இவ்வளோ தூரம் வந்திருக்கு. ஸோ அது வந்து உண்மையிலே அவங்க மூலயமா தான் நடந்துச்சு. நான் வந்து என்னோடய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே வேறு. அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு முருகன் பாதத்தில் தான் போய் சேரணும் என்னோடய ஆசையே. அதை நான் பல தடவை உணர்ந்திருக்கேன், முருகன் நடத்துகிறான்றதை உணர்ந்திருக்கேன். அதுக்கு உதாரணம் வந்து நேற்று வந்து நான் ஒரு போஸ்ட் வந்து நீங்கள் இன்னொரு விஷயம் சொல்ல பாருங்கள். நம்ம ஆன்மா எல்லாமே இப்போ சொல்கிறேன், இங்கேருந்து சொர்க்கத்துக்கு போகிறாங்க, கைலாயத்துக்கு போகிறாங்க, தாண்டி ஒரு மிகப்பெரிய கர்ம சுழற்சி நடக்குது. பிறப்பும் இறப்பும் மனிதன் நீரில் தான் தொடங்கி நீரில் தான் முடியுது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த இடத்துல செத்தாலும் கடைசி நீரில் தான் வருவீங்க. திரும்ப நீர் மூலியமாக தான் உங்களோட அடுத்த பிறப்பு இந்த சுழற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. அது ஒரு பெரிய உதாரணம். நேற்று நான் திருச்செந்தூர் முருகரை பார்த்ததுக்கப்புறம் ஒரு போஸ்ட் போடுறேன், கட்டுறது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவுன்னு சொல்லி. கடல் அளவுன்னு போட்டோன்னே என் கூட இருந்த உதவியாளர் சொல்ல, சார் உலக அளவு தான் வரணும்னாரு. இல்லை இல்லை கடல் அளவு தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்றப்போ சரி அவர் சொன்ன உலக அளவுன்னு போடுறேன். ஆனால் போன வருஷம் இதே நாள் நான் ஒரு போஸ்ட்டு போட்டு இதே வார்த்தையை போட்டிருக்கேன். இது எப்படி சாத்தியம்? எப்படி போன வருஷம் நடந்த அதே மெமரி எனக்கு இப்போ வந்துச்சு அப்படின்றப்ப தான், ஏன்னா இந்த தேடை மெடிடேஷன்லேயும் இந்த கர்மா ரிசர்ச்லையும் போக போக பல விஷயம் உணர்த்திட்டே இருக்குது. யாருமே தாழ்வாக பார்க்காதீங்க. என்னோட தாழ்மையான வேண்டுகோள் இதுதான், யாரையுமே கேவலமாக பார்க்காதீங்க. அங்கேருந்து உங்களோட கர்மாவே ஆக்டிவேட் ஆகுது. யார் சொன்னாலும் காது கொடுத்து கேளுங்க, பிடிக்கலையா ஒதுங்கிடுங்க, அவங்கள பற்றி எந்த விமர்சனமும் பண்ணாதீங்க.